வாழ்வோம் வாழி. ஞானத்தில் முதல் நிலையே அதுதான், குருவை அடையாளம் கண்டு அடைவது. நம்பர் ஒன். நோட் பண்ணிட்டே வாங்க ஒவ்வொரு உபதேசத்துலையும். ஞான பயணத்துல முதல்ல என்ன வேணும்? ஞான பயணத்துல குருவை அடையாளம் கண்டு அடை. அதான் உங்களுடைய பிரிலிமினரி ஸ்டேஜ். உங்க எலிஜிபிலிட்டி அதான். அதுக்கப்புறம் உங்க எலிஜிபிலிட்டி வேண்டாம், சரி செய்யப்படும். முதல்ல உங்களுக்கு வேணும் ப்ரீ குவாலிபிகேஷன் சொல்லுவாங்க இல்லையா? அப்ப நீங்க நான் ஒரு மனிதனாக இருக்கிறேன், நான் ஆறு அறிவில் இருக்கிறேன், எனக்கு சிந்திக்கிற சக்தி இருக்கிறது, எனக்கு ஞாபக சக்தி இருக்கிறது, என்கிட்ட தேடுதல் படலம் இருக்கிறது, என்னை பத்தி அறிஞ்சிக்கணும்னு ஆர்வம் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருந்தா நீங்க இறங்க வேண்டியது முதல்ல குருவை தேட வேண்டும். ஞான பயணத்தில் நீங்க முதல்ல சீட்டு பிடிக்கிறது அல்ல, குருவை தேடு. குரு கிடைச்ச பிறகு குரு பக்கத்தில் இருந்து குருவோடு பயணிப்பதுதான் ஞான பயணம். நீங்க தனியா பயணிப்பது அல்ல, முடியாது, பயணிக்கவும் கூடாது. முதல் குருவை கண்டுபிடிக்கணும். You must find. அதுக்கு பிறகு உங்களுக்குன்னு அதை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும், அல்லது நீங்க உங்களே அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். ஒத்த கருத்து உடையவர்கள் இல்லாத முடியாது. அதுதான் வள்ளுவர் நான் சொன்னார், எல்லாமே ஞானத்தை அங்கங்க விதைச்சிட்டாரு. சொல்லியிருப்பேன், ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்றவர் செத்தாமல் வைக்க. இதை விட ஒரு பாட்டு சொல்லவே முடியும். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான். உன்னுடைய சிந்தனையும் அங்க இருக்கக்கூடிய சிந்தனையும் ஒத்ததாக இருக்க வேண்டும், உனக்கு ஒத்ததாக இருக்க வேண்டும். உன் பிறப்பை, உன்னுடைய முடிவை, உன் வாழ்வு நிலையை தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். உன்னை பற்றி உள்ள அத்தனை ரகசியங்களும் ஒரு தெரிந்தவராக இருக்க வேண்டும். ஒத்தது அறிவான். உனக்கு என்னெல்லாம் உங்ககிட்ட ரகசியம்னு வச்சிருக்கியோ, யாருக்குமே தெரியாது, உனக்கு மட்டும் தெரியும் இருக்கக்கூடிய அந்த உண்மைகளெல்லாம் யார் தெரிஞ்சுட்டு இருக்காரோ அவர் வேணும். ஒத்தது அறிவான். அவரை நீங்க தெரிஞ்சாதான் நீங்க உயிர் வாழ்றீங்கன்னு அர்த்தம். உயிர் வாழவே முடியும். இப்படி எடுத்துக்கலாம். உங்க உயிர் எப்ப வாழும்? குரு அடைந்தால்தான். இல்லைன்னா உயிரும் சாகும். ஏன்னா உடம்பு செட்டுன்னா இங்கேயே தான் சுத்திக்கிட்டே இருக்கும், விண்மண்டலத்துக்கு போகாது. அப்ப உடம்ப போட்டுட்டு விண்ணுக்கு போகணும்னா யார் வேணும்? குரு வேணும். நல்ல பாடல், ஞான சூத்திரம் அது. திருவள்ளுவர் புராணுடைய எல்லாமே ஞான சூத்திரம் தான். ஒவ்வொன்றும் ஒரு இடத்துல. இப்ப இந்த இடத்துல பாருங்க, முதல் பற்றுகள் சொன்னேன். இப்ப அவர் என்ன சொல்றாரு? ஒத்தது அறிவோம். உங்களுக்கு எதெல்லாம் ஒத்ததோ அதெல்லாம் அவருக்கு தெரியும்.
அப்பதான் நீங்க உயிர் வாழ முடியும். ஒரு டாக்டர் இருக்காரு, உங்களுக்கு ஆயிரம் நோய் இருக்குது, வீட்டுல உள்ளவங்களுக்கே தெரியாது. இது இந்த கொஞ்சம் ஸ்வீட் தரமா சாப்பிட்டுக்கமா, இந்த ஜூஸை கொஞ்சம் குடிச்சுக்கமான்னு அம்மா தருவான், வீட்டுக்காரன் தருவான், பிள்ளைங்க பாசத்துல தரும். ஆனா டாக்டருக்கு தெரியும், இத குடிச்சா இழுப்பு வந்துரும், இத குடிச்சா நைட் தூக்கம் போச்சுது, இத குடிச்சா வயிறு வலி வந்துரும், வேண்டாம், இந்த ஆகாரத்தை தொடாதீங்க, பத்தியம் இருங்க, பரவாயில்ல. அப்ப உங்களுக்கு எது ஒத்ததுன்னு அதை அறிஞ்சவன் ஒத்தது அறிவான். அப்ப அதை தெரிஞ்சவனை நீங்க தெரிஞ்சாதான் நீங்க உயிர் வாழ முடியும். இல்லைன்னா அதை தெரிஞ்சு அவரு சொல்லக்கூடிய உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? நானும் ரொம்ப நாளா சாப்பிடாம தான் இருந்தாங்க, இப்ப எல்லாரும் வீட்டுல சாப்பிடுறாங்க, எனக்கும் ஒரு ஆசை வந்துட்டு கொஞ்சம் தானே சாப்பிடுவான்னு சாப்பிட்டேன், உடம்பு ஃபுல்லா தடிச்சுட்டு கண்ணு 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 கண்ணுன்னா உடம்பு முழுக்க பார்க்க முடியல, அரிப்பு. உயிர் வாழ முடியுமா? அதுதான் சொன்னார், அழகா சொன்னார், ஒத்தது அறிவான். அப்ப உங்களோட எது ஒத்ததோ அதை அறியணும், அறிஞ்சாதான் நீங்க உயிர் வாழ முடியும். இல்லைன்னா நீங்க எங்க இருப்பீங்க? செத்தாருள் வைக்கப்படும் போனான்ட்டார். இனிமேல் சாவீங்கன்னு கூட சொல்லல. இந்த இடத்துல இருந்து இந்த நேரத்துல இருந்து நீங்க எப்படி கான்ஃபிடன்ஸ், இதை விட எப்படி சொல்றது, செத்தாருள் வைக்கப்படா பணம் எல்லாம் வரிசையா வச்சிருக்குது, இல்ல புதைச்சிருக்காங்க, பரியர் கிரவுண்டு, அங்க கொண்டு உங்களை வச்சுக்கோ. அப்ப நீங்க உண்மையா உயிர் வாழணும்னா யார் வேணும்? ஒத்ததை அறிந்தவர். உங்க உயிருக்கும் உடம்புக்கும் ஒத்ததை அறிந்தவர். நம்ம உடம்புக்கு ஒத்ததை நீங்க தெரியலையே. கண்டிப்பா குரு வேணும். ஞான பயன். எனக்கு ஞானம்லாம் வேண்டாம், இந்த இடம்லாம் எதுக்கு, ஜாலியா சம்பாதிக்க, ஜாலியா சுத்துறேன், ஆஹ் காடி இருக்குது, ஆஹ் ரூட் இருக்குது, நான் ஓடுறேன்னு சொன்னா அது வேற விஷயம். ஆனா எனக்கு இந்த வாழ்க்கை ரகசியம் தெரியணும், இந்த பிறவி தெரியணும் இல்லையா? படைத்த இறைவனை நாம் பார்க்கணும். மீண்டும் எனக்கு பிறவி வேண்டான்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு அந்த வாழ்க்கை தெரிவித்தே ஆர்வம் வந்துடுதுன்னா நீங்க ஞானத்தில் பயணிக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை உலக வாழ்க்கையில் ஞான வாழ்க்கையாக மாறும்.